சச்சினை விட சிறந்த கிரிக்கெட் வீரர் வினோத் காம்ப்ளி. வினோத் காம்ப்ளி ஜனவரி 18ஆம் தேதி 1972ஆம் ஆண்டில் பிறந்த ஒரு இந்திய முன்னாள் சர்வதேச கிரிக்கெட் வீரர். இந்தியாவுக்காக இடதுகை மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாகவும், மும்பை மற்றும் போலந்து, தென்னாப்பிரிக்காவிற்காகவும் விளையாடியவர். காம்ப்ளி தனது பிறந்தநாளில் ஒருநாள் சர்வதேச போட்டியில் சதம் அடித்த முதல் கிரிக்கெட் வீரர் ஆவார். இவர் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் ஒரு இடது கை பந்து வீச்சாளராகவும் பங்காற்றியவர். சச்சின் டெண்டுல்கர் அவர்களின் நெருங்கிய நண்பர். அவருடன் காம்ப்ளி இணைந்து விளையாடிய நாட்களில் சச்சினை விட அதிக ரசிகர்கள் பட்டாளத்தை உடையவராக இருந்தவர். டெஸ்ட் அறிமுகம் ஜனவரி 29 1993 இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஆடத் துவங்கினார். கடைசி டெஸ்ட் நியூசிலாந்துக்கு நவம்பர் 8 1995 இல் ஆடினார். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி அக்டோபர் 18 1991 பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஆடத் தொடங்கினார். 29ஆம் தேதி அக்டோபர் 2000ஆம் ஆண்டு இலங்கை அணிக்கு எதிராக இவரது கடைசி போட்டி அமைந்தது. 2011ஆம் ஆண்டு வரை மும்பை கிரிக்கெட் அணியில் இடம் பிடித்திருந்தார். பள்ளி பருவத்தில் கோட்டை செயின்ட் சேவியர்ஸ் பள்ளிக்கு எதிரான பள்ளி கிரிக்கெட் போட்டியில் சச்சின் டெண்டுல்கருடன் 664 ரன்களை முறியடிக்காத பார்ட்னர்ஷிப்பை பகிர்ந்து கொண்டார். காம்ப்ளி 349 ரன்கள் எடுத்தவர். தான் எதிர்கொண்ட முதல் பந்திலேயே சிக்சர் அடித்து தனது ரஞ்சி கோப்பை வாழ்க்கையை தொடங்கியவர் காம்ப்ளி. அவர் முறையே 1991 மற்றும் 1992 இல் ஒருநாள் சர்வதேச மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் அறிமுகமானார். டெஸ்டில் அவர் இரண்டு இரட்டை சதங்கள் உட்பட நான்கு சதங்களை அடித்தார். டெஸ்ட் போட்டிகளில் அதிவேகமாக 14 இன்னிங்ஸ்களில் 1000 ரன்களை எட்டிய இந்திய வீரர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார்.